அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 5 நிமிடத்திலேயே உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரம். வசிய எந்திரங்கள் பொதுவாக லவ்வர்ஸ் பயன்படுத்தலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வுக்காக பயன்படுத்தலாம். நீங்கள் யாரையாவது தனிப்பட்ட முறையில் விரும்புகிறீங்கனாக்கா பயன்படுத்தலாம். தவறான நோக்கத்தில் பயன்படுத்தினா இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைப்பது சந்தேகம்தான். ஆகையால் அவசியம் இருந்தால் மட்டும், உங்களுக்கு உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இந்த வசிய முறைகளை கையாளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரம் பழமையானது, சக்தி வாய்ந்த ஒரு வசிய எந்திரம் இது. இதை பயன்படுத்தக்கூடியவர்கள் யார் என்று கேட்டிங்கன்னா, பிரிந்து இருக்கும் கணவனை அடைய நினைக்கும் மனைவி அல்லது மனைவியை விட்டு பிரிந்திருக்கும் கணவன் தன்னுடைய மனைவி தன்னிடம் திரும்ப வர வேண்டும் என்று ஆசைப்படும் கணவர்மார்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். சில பேர் சின்சியராக லவ் பண்ணுவாங்க, திடீர்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. காரணமே இருக்காது, ஆனால் பிரிஞ்சிருவாங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆணோ பெண்ணோ இந்த வசிய முறையை கையாளலாம். திடீர்னு கைவிட்டு போயிடுவாங்க, அல்லது தங்களுடைய காதலை ஏற்க மறக்க மாட்டாங்க, திடீர்னு மறுப்பு தெரிவிச்சுட்டு போயிடுவாங்க. இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். இது பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே அல்லது வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணால் நல்ல பவர் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நேரமே இல்லாதவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணலாம். கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, சின்னதாக எடுத்துக்கோங்க போதும். அதில் பிளாக் கலர் பேனா அல்லது ப்ளூ கலர், ரெட் கலர், உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலர் பேனாவை யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற முறைப்படி அந்த எந்திரத்துக்குள்ளே இருக்கிற நம்பர்ஸை ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. எந்திரத்துக்கு பேக் சைடு தான் நீங்கள் பேர்கள் எழுத போடுங்க. எந்திரத்துக்கு முன்னாடி பேர்கள் எழுதக்கூடாது. எந்திரத்துக்கு பேக் சைடு பேர்கள் நீங்கள் வந்து பெண் ஒரு ஆணை வசியம் பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேரை முதல்ல போட்டு அது கீழே உங்களுடைய பேரை போடுங்க. ஆணுக்கு வந்து பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணுக்கு வந்து பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை மடித்து பாரமான பொருள் கீழே வச்சிருங்க. வீட்டுக்குள்ளே ஏதாவது பீரோ காலடியில் கீழே வைக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் பெரிய பூந்தொட்டி இருக்குன்னா அந்த பூந்தொட்டி கீழே வைக்கலாம். இல்லை வெளியே போய் ஏதாவது ஒரு பாரமான கல் கீழே வைக்கலாம். குறைஞ்சது 3 கிலோ எடை இருக்கணும், அப்போ தான் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. இந்த பாரமான பொருள் கீழே எதுக்கு வைக்கிறோன்னாக்கா அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும், நம்மக்கிட்ட திரும்ப வர்றதுக்கும் நம்மக்கிட்ட பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் அழுத்தத்தை தரணுங்கிறதுக்காக தான் பாரமான பொருள் கீழே வைக்கிறோம். எல்லா இயந்திரங்களும் அந்த மாதிரி வைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட இயந்திரங்கள் மட்டும்தான் அந்த மாதிரி பயன்படுத்த முடியும்.
ஆகையால் எல்லா எந்திரத்துக்கும் அந்த மாதிரி பாரமான பொருள் கீழே வைக்காதீங்க. நாங்கள் சொல்கிற எந்திரங்களை மட்டும் வைங்க. பாரமான பொருள் கீழே எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த அர்த்தம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். இப்போது நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க போகிற எந்திரத்தை நான் எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் நம்பர்களை நிரப்பாதீங்க. எந்திரத்தில் அழுத்தல் திருத்தம்லாம் இருக்கவே கூடாது. க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை வந்து 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. எல்லாமே மேலேருந்து கீழே, ரைட்லேருந்து லெஃப்ட்டு. 20 214, 20 209, 20 216, இப்படி எல்லாமே மேலேருந்து கீழே ரைட்லேருந்து லெஃப்ட்டில் ஃபில் பண்ணிக்கிட்டு நாங்கள் சொன்ன மாதிரி பேர்கள்லாம் வந்து எந்திரத்துக்கு பேக் சைடு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் மடித்து ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. நிச்சய பலன் உங்களுக்கு 5 நிமிஷத்தில் கிடைச்சிரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.